அடுத்து பத்தொம்போது டிகிரி முப்பது மினிட்ஸ் முதல் பத்தொம்போது டிகிரி நாற்பத்தி ஐந்து மினிட்ஸ் வரை உள்ள எழுபத்தி ஒன்பதாவது பாகம். இது அகி அம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது உலோகாயதனமான, அதாவது மெட்டீரியலைஸ்டு, உலகுடன் தொடர்பு படுத்துவது, குண்டலினி சக்தியாக உறங்குவது போன்ற ஒரு அம்சமாகும். அடுத்து பத்தொம்போது டிகிரி நாற்பத்தி ஐந்து மினிட்ஸ் முதல் இருபது டிகிரி வரை உள்ள எண்பதாவது பாகம். இது திதி அம்சம் எனப்படும். இதன் விளக்கம் பித்ருக்களை குறிக்கின்ற ஒரு அம்சமாகும். அடுத்து இருபது டிகிரி முதல் இருபது டிகிரி பதினஞ்சு மினிட்ஸ் வரை உள்ள எண்பத்தி ஒன்னாவது அம்சமாகும். இது அதிதி அம்சம் எனப்படும். இதன் விளக்கம் விருந்தினர்கள், வருகையாளர்கள், அனுமதியின்றி தங்குபவர்கள் என்று விளக்குகின்ற ஒரு அம்சமாகும். இருபது டிகிரி பதினஞ்சு மினிட்ஸ் முதல் இருபது டிகிரி முப்பது மினிட்ஸ் வரை உள்ள எண்பத்தி ரெண்டாவது பாகம். இது சீத்திரள அம்சம் எனப்படும். இதன் விளக்கம் ஒரு காரிய முக்கியத்துவம் இல்லாத அம்சத்தை குறிக்கக்கூடியதாகும்.